மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, ஏது கண்ணன் வரும் பொழுதல்லவா. என்ன கண்ணன் வருவான்னு பார்த்தா ஒரு காண்டாமிருகம் வருது. என்ன ஓனர மகிழ்ச்சியே இல்லாம வர?
நம்ம எவ்வளோ சண்டை போட்டாலும் அசிங்கப்படுத்தினாலும் ஊரை விட்டே ஓடினாலும் நம்மளை தேடி வர்ற ஒரே ஜீவன் யார் தெரியுமா?
காதலியா ஓனர?
இல்லை, கடங்காரண்டி. காலையிலேயே டெய்லி வீட்டுக்கு வந்துடுறான்டா. அவன் தொல்லை தாங்காம தான் நான் இங்கே வந்துட்டேன்.
கடன் வாங்குற அளவுக்கு உனக்கு என்னையா கஷ்டம்?
அது ஒன்றும் இல்லைடா, கார்த்திகானா காத்துலாம் குளிரும், மார்கழியானா மரம்லாம் குளிரும், தை வந்தா தரலாம் குளிருன்னு என் பொண்டாட்டி சொற்று போர்வெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னான். அதனால 4000 ரூபாய் கடன் வாங்கி அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஏண்டா மார்கழிலாம் மனுஷனுக்கு தாண்டா, இவ எரும மாடுதானே?
யாருடி எரும மாடு?
நீ தாண்டி சொட்டர் போட்டுட்டு எங்கடி போற?
காலையில எழுந்திரிச்சு கோலம் போட வேண்டாமா?
ஓ, நீ போடுறது ஒரு கோலம், இந்த 4 புள்ளிக்கு 4000 ரூபாய் கடன்ல விட்டுருக்க.
ஏன் காலையில கோலம் மட்டும் தான் போடுவேனா? வாக்கிங் போக மாட்டேனா?
காலால நடந்தா தாண்டி வாக்கிங், கனவுல வந்தா அது ஸ்லீப்பிங்.
Are you joking?
ஆமா, இங்க ரெண்டு நாய் கடந்துச்சு, எங்கடா காணோம்?
மார்கழி ஆரம்பிச்சதா அது வேலைக்கு கிளம்பிச்சியா?
வேலைக்கா? அதுக்கு என்னடி வேலை?
பொட்டனாய் பின்னாடி சுத்துறதுதான்.
சுத்தட்டும் சுத்தட்டும், வயிறு காஞ்சா இங்கே தானே வந்தாகணும்.
பாத்தியா ஓனர எப்படி ஊழ விடுறானோ?
இவனுக்கு பண்ணைய பாதுகாக்க சோத்த போட்டா பொட்டை நாய் சோக்கு கேக்குது.
யோ, இந்த குளிர்காலம் எப்பதான் முடியும்?
இப்ப டிசம்பர் நடக்குது, அடுத்து ஜனவரி, பிப்ரவரி, மார்கழி.
யோ, அது மார்கழி இல்லையா, மாசி.
அது மாசி இல்லடி, மார்ச்.
ஆமாப்பா, மார்ச் வரைக்கும் குளிர் இருக்கும்.
குளிர் இருக்கும், என் குடும்பம் இருக்குமே தெரியலையே.
யாரா அது வாய் உடஞ்ச வாத்து மாதிரி பேசுறது?
அது வாத்துலையா வைரம்.
வைரமா? அவ ஏன்டா இப்படி பேசுறா?
குளிர்ல அவ குரலே மாறி போச்சுடி.
வாடி போய் பார்க்கலாம். அங்க இருக்கும்போது என்னடி சொன்ன நீ?
குளிர் இருக்கும், என் குடும்பம் இருக்குமே தெரியலையே.
என்னடி சொல்றா?
யோ, நீ தானே மார்ச் வரைக்கும் குளிர் இருக்குன்னு சொன்ன, அதான் குளிர் இருக்கும் என் குடும்பம் இருக்குமான்னு தெரியலையேன்னு சொல்றான்.
ஏண்டி, குளிர்காலம் எல்லா வருஷமும் தான் வருது, நீ தான் உன் குடும்பத்தை சேஃப்டியா பாத்துக்கணும்.
உனக்கு என்னையா டெய்லி ஒரு குவார்டர் அடிக்க நாங்க என்ன பண்ணது?
இப்ப என்னடி சொல்றா?
வேணாம் உடியா.
வேணாமா சொல்லுடி.
உனக்கு என்னையா டெய்லி ஒரு கோட் அடிக்கிற, நாங்க என்ன என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாயா.
குவார்டரா?
கோண வாயை வச்சு கோத்து விட்டாலே அது கோட்டர் இல்லடி, கோயில்ல கொடுக்குற வாட்டர். அதுக்கு பேரு
தீர்த்தம்.
ஓ, தம்மு வேறயா?
வாயை வச்சுட்டு சும்மா இருடி, அவங்க சும்மா கலாய்க்கிறாங்கடி.
ஓ, அப்படி போதா கதை. நேத்தி தலைவாணிக்கு பதிலா தவளை பானையில தலை வச்சு படுக்கும் போதே நினைச்சேன்.
நீ என்ன கேட்டாலும் தரண்டி, இந்த வாயை வச்சுட்டு மட்டும் பேசாதடி, ஒண்ணுமே புரியல. வா.
ஓஹோ, அப்படி போதா கதை?
சொல்லுடி, என்னடி சொல்ற? யோ, காலையில கடன் கேட்டு ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தாருல.
ஆமா.
அவர் ரத்தம் வந்து எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்களாம்.
என்னடி சொல்ற? கடனை கேட்டு டெய்லி வந்ததால போட்டு தள்ளிட்டியா?
யோ, நான் ஒன்னும் போட்டு தரலையா, டெய்லியும் வராரேன்னு ஒரு டீ போட்டு கொடுத்தேன், அவ்வளவுதான்.
ரெண்டும் ஒண்ணு தாண்டி. ஐயோ, கொட்டாயில படுத்து கிடந்தவன கோர்ட்டு கேஸ்னு அலையோட போறாளே.
என்னடி வாந்தி எடுத்தவன் போய்கிட்டானா?
பழச்சிக்கிட்டாண்டி.
அத ஏன்டி இவ்வளவு வருத்தமா சொல்லிட்டு போற?
இரவா பகலா குளிரா வெயிலா நம்மை ஒன்றும் செய்யாதடி.
ஓஹோ, அப்படி போதா கதை.
பத்திட்டு போடி, எல்லாம் எங்களுக்கு தெரியும். மார்கழி பூவே மார்கழி பூவே மார்கழி பூவே மார்கழி பூவே மார்கழி பூவே.
என்னடி பாட்டை மறந்துட்டியா?
ஆமாடி.
அப்ப மூடிட்டு தூங்கு.
ஆமா, இவ பெரிய சின்ன குயில் சித்ரா.
என்னடி குளிர் எப்படி இருக்கு?
ஏன் அதை கேட்டு நீ என்ன பண்ண போற?
ஒன்னும் பண்ண மாட்டேன்.
அப்புறம் ஏன்டி இங்க வந்த? கிளம்புடி.
ஏண்டி அறிவு கெட்டவளே, தகரம் எங்க இருக்கு, நீ எங்கடி தூங்கிட்டு இருக்க?
தகரத்துக்குள்ள என் புள்ளி எப்படி?
சரி சரி, இந்த வாயை வச்சுக்கிட்டு நீ ஒன்னும் பேச வேண்டாம், நானே உன் புள்ளையால புடிச்சு போட்டுடுறேன்.
சக்கரம் சோய் அன்னைக்கு.